கலைவாணி கலையரங்கம் என்பது மிகவும் பிரபல்யமானது. வாழைச்சேனையிலே 55 வருடங்களை பூர்த்தி செய்திருக்கிறது. இந்த மன்றம் மெல்ல மெல்ல வளர்ந்து வந்திருக்கிறது. அதிலும் இந்த அடையாளமாக இருக்கிற கலைமன்றத்தினுடைய அந்த நேரத்தில் அவருடைய கடின உழைப்பின் சின்னமாக என்று சிறிதாக இருந்தாலும் அந்த நேரத்திலே எங்களுடைய சிறிய வயதிலே இதை செய்திருப்பது என்பது பெரும் விடயம். எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு கடுமையான சூழலை கடந்து வந்திருக்கிறோம். இன்று இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்குபவர்களை பேரை கேட்டால் எல்லாரும் சொல்கிறார்கள், வெளிநாடுகளிலிருந்து பலர் அனுசரணை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கிற சூழல் அந்த அடிப்படையிலே இங்கு அமர்ந்திருக்கிற இப்படி ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கு பாடுபட்டிருக்கின்ற அமைப்பு தலைவர்களையும் மறந்துவிட முடியாது என்பதற்காக நான் நிறைவு கூறினேன். இப்பொழுது எங்களுடைய கிராமங்களிலே சாதாரண நிகழ்ச்சிகளையும் பிள்ளைகள் ஆடுவதை பார்க்கிறோம். அதற்கு ஊடகங்களும் முக்கியமாக இருக்கிறது. இருந்தாலும் போட்டி நிகழ்ச்சியை ஒரு கலைமன்றம் என்பது போட்டி நிகழ்ச்சியை நடத்தியிருப்பது நான் இங்கு தான் முதல் தடவை இங்கே பார்க்கிறேன். அந்த அடிப்படையிலே கிராமத்தில் இருக்கிற இளைஞர் யுவதிகளை ஊக்கப்படுத்துகிற அல்லது மறைந்து கிடக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு ஆக்கத்தை ஊக்கத்தை கொடுத்திருக்கிறது. இதுவும் எதிர்காலத்திலே ஒரு மாற்றத்தை அல்லது எங்களுடைய கோரளைப்பற்று பிரதேசத்திலே ஒரு ஆரம்பகட்ட நிகழ்வாகவும் ஏனைய பகுதிகளுக்கு ஒரு படிப்பினையாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் ஒரு சிறப்பான நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கிற கலைவாணி கலைமன்றம் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும். உங்களுடைய முயற்சி இன்னமும் முன்னேற வேண்டும். இதே போன்று எங்களுக்கு பலமான நிகழ்வு நடக்கக்கூடிய அரங்குகள் இல்லாத குறைபாடுகள் இருக்கிறது. ஆனால் காணி பிரச்சனை இருக்கிறது. இவற்றையெல்லாம் மையமாக வைத்து நாங்கள் எதிர்காலத்தில் இன்னமும் நாடு வளர்கிற பொழுது, அரசியல் பலமடைகிற பொழுதும் நிச்சயமாக உங்களுக்கு இன்னமும் என்னால் முடிந்த உதவிகள் செய்து கொடுப்பேன். கடந்த காலங்களில் கிழக்கு மாகாணத்தினுடைய அல்லது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி என்பது இன்னும் ஒரு பகுதியிலே தெரிந்தது போல இருந்தது. ஒரு வேறு பகுதியில் இருந்த அபிவிருத்திகளையும் தீர்மானம் எடுக்கிற பக்குவங்களையும் அல்லது அந்த தலைவர் பொறுப்புகளையும் இப்பொழுது நாங்கள் ஏற்றிருக்கிறோம். அதுக்கு நீங்கள் காரணம். அந்த அடிப்படையில் இப்பொழுது ஒரு புதிய ஓட்டத்திலே, புதிய சிந்தனையிலே மக்கள் ஆணையை சரியாக பயன்படுத்தக்கூடிய சூழலை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியும் நாமும் உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். சிலர் சொல்லுகிறார்கள் மக்களுடைய வரிப்பணத்தில் தான் என்று. ஆனால் நாடு அல்லது அரசர்கள் ஆண்ட காலத்திலிருந்து நாட்டுக்கு வரி செலுத்துவது வழமை. ஆனால் அந்த வரியை எங்களுடைய மண்ணுக்கு எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் எங்களுடைய அரசியல். நாங்கள் வளர்ச்சி அடைந்த பகுதியாக இருக்கிற கல்குடா தொகுதியிலே கோரளைப்பற்று போன்ற பகுதிகளே இப்படி இருக்கிறோம். ஆனாலும் கல்குடா தொகுதியிலே இன்னமும் கிராமப்புறங்கள் இருக்கிறது, இதை விட மோசமான. ஆனாலும் 2008ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் எங்களால் மின்சாரங்களை வீதியை கொடுக்க முடிந்தது. இன்னமும் கோரளைப்பற்றிலே மண் வீதிகள் இருக்கிறது, மண்ணால் நடந்து காவுகிற வீதிகள். இவையெல்லாம் இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எதிர்காலத்திலே எங்களுடைய ஒட்டுமொத்த சமூகமும் நிம்மதியாக வருமானத்தோடு உயர்ச்சியான எல்லோருக்கும் சமனான கல்வி, சமனான போக்குவரத்து வசதியை கொடுக்க வேண்டுமா இருந்தால் மக்களாகிய நாங்கள் எங்களுடைய எதிர்கால அரசியலையும் சரியாக திட்டமிட்டு வளர்த்தெடுக்க வேண்டும். வளர்த்தெடுத்ததை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எதிர்காலத்தை கற்பனையிலே திட்டமிட வேண்டும். நாங்கள் எடுத்திருக்கிற இந்த நல்ல பாதையை தொடர்ந்தும் கோரளைப்பற்று மக்கள், முக்கியமாக புதுக்குடி மக்களும் எங்களோடு கரங்கோர்த்து செயல்பட வேண்டும். பொதுவான நிகழ்வுகளிலே அரசியல் பேதங்களை மறந்து ஒன்றுபட்டு செயலாற்றுவதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து உழைப்போம் என கேட்டு என்னை அழைத்து கௌரவமித்த புதுக்குடியிருப்பு கலைவாணி கலைமன்ற உறுப்பினர்கள் நன்றி கூறுவதோடு என்னை அழைத்து கௌரவித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.